வந்துட்டோம். இந்த பாறை துண்டு இருக்குதானே, அதுக்கு அங்கால கடல் பாருங்க. பாத்தீங்களா? சுத்தி வர கடல், ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்குள்ள வந்து நிறைய ஜெயில் கைதிகளை வச்சிருந்தாங்க போர்த்துகேயர் காலத்துல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. போனா ஜெயில் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். பிளேஸை வந்து நல்லா அழகுபடுத்தி வச்சிருக்காங்க, இன்னும் அழகுபடுத்துறாங்க. இதா பாருங்க, விளங்குதா உங்களுக்கு? பாருங்க, இது அந்த காலத்து ஜெயில். கட்டிலுக்கு நம்பர் போட்டு வச்சிருக்கீங்க. களிமண்ணால கட்டில கட்டி, ஒவ்வொரு கட்டில கட்டி அதுக்கு நம்பர் போட்டு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல இப்படியெல்லாம் ஜெயில் கைதியை வச்சு அனுமப்படுத்திக்கிறாங்க பாருங்கண்ணே. பாவமா இருக்குது பாக்குறதுக்கே. அந்த ஒரு இருட்டு ரூம் மாதிரி உண்டு, அதுல 4-5 கட்டில் இருக்குதுங்க. அந்த கட்டிலுக்குள்ளேயே அவங்க படுத்து கிடக்கணும். சாப்பாடு தண்ணி எல்லாம் அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வாழ்க்கை. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஜெயில் கைதிகளுக்கு எவ்வளோ ஃப்ரீடம், எவ்வளோ பண்றாங்க. முத காலத்து இடம் எல்லாமே. இதெல்லாம் புதுசா போட்டாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் புதுசா தான் போட்டிப்பாங்க. அந்த ஜெயில் அது வந்து உண்மையிலேயே பழைய கட்டிடம் தான். பாருங்க, இதுல இருந்து பார்த்தா விளங்கும். போகும்போது நான் கிட்ட போய் காட்டுறேன். வீடியோல வேற நான் போடுறேன். இது லைவ் தானே, நீ வீடியோல போய் பார்த்துக்கோங்க. பாத்தீங்களா, விளங்குதா? இப்போ வந்து இது ஒரு சுற்றுலா இடமா ஆக்கிட்டாங்க. இங்க சாய்பாபாவும் அபியும். சாய்பாபா சுத்து தான், ஒன்றுமே விளங்காது, சும்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடல் ஒவ்வொரு துண்டா வச்சிருக்காங்க, கடல் பார்க்குற மாதிரி. இங்க பாருங்க. சரி, நான் வந்து வீடியோவா மற்றது எல்லாத்தையும் போடுறேன். Okay, bye bye NS family. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க இந்த சேனலுக்கு. பாய் பாய்.
கடல் கோட்டை. அந்த காலத்துல ஜெயில் கைதிகளை வச்ச இடம். அதை பார்க்கறதுக்கு வந்திக்கிறோம் நாங்க. சுற்றுலாத்தலமா ஆக்கிட்டாங்க. அங்க பாருங்க, ஜெயில் விளங்குதா? இதான் ஜெயில், பாத்தீங்களா? இது வந்து போர்த்துக்கல், அவங்க போர்த்துக்கேயர் வந்து ஆட்சி செய்த காலத்துல வந்து ஜெயில் கைதி. படியால் இறங்கி காட்டுறேன். ஒரு இருட்டு ஜெயிலுங்க. அதுக்குள்ள வச்சு தண்ணி சாப்பாடெல்லாம் கொடுத்து அடைச்சி வச்சிருவாங்களாமா. ஹிஸ்ட்ரியெல்லாம் வாசிக்க பயங்கரமா இருக்குது. பாத்தீங்களா? அங்கால போனா அப்படியே வந்து பீச் வரும். கடல் கோட்டைண்டு நாலு பக்கத்தாலையும் கடல். சரியா? ஒரு பாதுகாப்பான இடத்துல கோட்டை கட்டிக்கிறாங்க. அதாவது ஜெயில் கைதிகள் வந்து தப்பிக்க இயலாத அளவுக்கு கோட்டை. பாருங்க, இது முடிவோடே கடல். பாத்தீங்களா? இது சுத்தி வர கடல். சுத்தி வர கடலுக்குள்ள நடுவுல ஜெயில். அந்த காலத்து கட்டிடங்க இதெல்லாம். சாய்பாபாவை பாத்தீங்களா? மண்ணில் ஆடிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இதான் ஜெயில். நான் உள்ள காட்டுறேன். இந்தா ஜெயில பார்க்க பயங்கரமாயிக்குது. பாத்தீங்களா? ஒவ்வொரு கட்டில் கட்டிலா போட்டு பாருங்க, பயமா இருக்குதுங்க பார்க்கறதுக்கே. பாருங்க, பாத்தீங்களா? கட்டில் கட்டிலா போட்டு ஜெயில் கைதிகளை வச்சிருக்காங்க. அந்த காலத்துல கட்டின கட்டிடம் தான். செங்கல், செங்கலால இல்லாட்டி செங்கல் இல்லை, களிமண்ணு நினைக்கிறேன். களிமண்ணை தான் இருக்கும். பார்த்தீங்களா காய்ஸ் எப்படி இருக்குன்னு? பார்க்கவே பயமா இருக்கு. நிறைய ஜெயில் பார்த்தீங்களா? குட்டி குட்டியா நிறைய ஜெயில். பார்க்க பயங்கரமா இருக்குது. அவ்வளோ இருட்டு இதுக்குள்ள.
பாருங்க, வாசல்ற அளவே தலை கெட்டுற அளவுக்கு தாங்க இருக்குது. இது என்னன்னு தெரியல. இதுக்குள்ள வர கவரேஜ் இல்லாம போயிட்டு கைஸ், கவரேஜ் இல்லாம போயிட்டு கைஸ். அதனால இதுல இருந்தே பாருங்க. போட்ல தான் வந்தோம். உள்ள வரக்குள்ள போட்ல வந்து உள்ள வந்தோம். அவ்வளோ ஜெயில், போர்த்துகேயர் காலத்துல வந்து கட்டின ஜெயில். பெரிய பெரிய மொத்த மொத்த செவரு. இந்த செவத்தோட மொத்தத்தையே பார்க்க பயமா இருக்குது. உள்ளுக்கு என்ட்ரியா அவ்வளோ இருட்டுங்க. இந்த இடத்துக்கு நீங்களாம் வந்திருக்கீங்களான்னு தெரியல. ஜஃப்னால தான் காரை நகர் அங்கால வந்தோம். பார்த்தீங்களா எத்தனை ஜெயிலுண்டு, நிறைய ஜெயில். ஜெயிலுக்குள்ள போகத்தாங்க கொஞ்சம் பயமாக்குது. பார்த்தீங்களா நம்பரெல்லாம் போட்டு 14 15 16 17ன்னு சொல்லி கொடுத்து நம்பர் கொடுத்து வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னன்னு பாத்ரூம் நினைக்கிறேன். சூப்பர். அப்படியே மேலே ஏறினா கடல், மேலே ஏறி சுற்றி வர கடல். அதில் கடல் பார்க்குறதுக்குன்னு குட்டி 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 கதவு மாதிரி வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? ஹாய், யாரோ வந்துட்டு வந்திருக்கீங்க. ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய். பாருங்க, நான் உங்களுக்கு கடலை காட்டுறேன். நல்ல பிளேஸ், இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. நல்லா பார்க்கலாம் பாருங்க. பீச்சை காட்டுறேன். இப்படி ஒவ்வொரு கட்டு போட்டிக்கிறாங்க. புறா நிக்குது. Hi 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 hi. கடல் கோட்டைக்கும் வந்தாச்சு. இதுக்கு ஏற வேணாம்னு சொல்லிக்கிறாங்க, அதனால ஏறல. பாத்தீங்களா? ஏன் கடலுக்குள்ள கோட்டை வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னத்துக்குன்னு சொன்னா கைதிகள் வந்து தப்பிக்காம இருக்கிறதுக்காக தான் அப்படி வச்சிருக்காங்க.
அங்க அங்கால பக்கம் போனாலும் பீச் தான் வரும். மேலே ஏறாதேன்னு போட்டிக்கிறாங்க, அதனால ஏற முடியாது. இதுல இருந்தே பாருங்க பீச், கடல். கடலை சுத்தி நடுவுல ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்குள்ள பார்க்கறதுக்கு பயங்கரமா தான் இருக்குது. ஏன்னா ஃபன் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஜெயில், பழைய காலத்துல வந்து போர்த்துகேயர் காலத்துல வந்து ஜெயில்கள், அங்க கைதிகளை அடைச்சி வச்சிருந்த ஜெயில் கோட்டைகள். அங்க சாய்பாபா அவங்க இல்லை ஆடிட்டு இருக்கிறாங்க. சாய்பாபா கீழே இருக்கிற குட்டி குட்டி கல்லை வந்து இல்லை ஆடிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா கடல் பாருங்க guys. அங்கால கடல் பாருங்க. நாங்க போட்ல இருந்து வந்தோம். நாங்க வந்தது அங்கால சைட்டால தான் போட்ல இருந்து வந்தோம். இங்க அது கரை அங்கால இருந்து வந்தோம். நாங்க வந்தது அங்கிருந்து வந்தோம். ஜயான் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க புள்ளே, ஹாய் சொல்லுங்க. ஜயான் ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஜயான் ஹாய் சொல்றாங்க, ஹாய் சொல்லுங்க ஜயான். நல்லா இருக்குது பிளேஸ் பாக்குறதுக்கு.
சுத்தி வர கோட்டை, கோட்டைக்கு பின்னால பீச். செம்ம என்ஜாய். இது என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் மேலே ஏறாதே மேலே ஏறாதேன்னு போட்டுக்கிறாங்க. புறா ஒன்று நிக்குது பாத்தீங்களா? ஹாய், அங்க பாருங்க மரத்தை பாத்தீங்களா? எல்லாத்துக்கும் மேலே ஏறாதேன்னு வச்சதால ஒண்ணுமே செய்ய முடியல. கடலுக்குள்ள ஒரு கோட்டை, கோட்டைக்குள்ள நிறைய ஜெயில். போர்த்துகேயர் காலத்துல எப்படி வாழ்ந்தாங்களோ தெரியல, அப்படி ஒரு ஜெயில். இருட்டு கசம் இப்படி கட்டில் கட்டிலா கட்டி கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே லைவ்ல நான் போட்டுக்கிறேன், வீடியோவும் போடுறேன் பாருங்க. ஆமி கேம் மாதிரி தான், ஆமிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வந்திருக்கீங்களா நீங்க எல்லாரும்? ஓகே, இதோட லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். முடிச்சுக்கலாமா? Hi hi. கடல் கோட்டைக்கு வந்திக்கிறோம். இதான் கடல் கோட்டை எங்கட. பாத்தீங்களா மரமெல்லாம் எப்படி இருக்குன்னு? கடல் கோட்டைக்கு வந்திக்கிறோம் பாருங்க. கடல் விளங்குது. குட்டி குட்டியா வச்சிருக்காங்க. மேலே ஏற வேணான்னு போட்டிக்கிறாங்க. அங்கால கடல். இங்க பாருங்க, இங்கால சீட்டை பாருங்க. அந்த காலத்துல வந்து ஜெயில் கைதிகள் வாழ்ந்தது. நான் அவ்வளோ நேரம் ஜெயில் அதை காட்டிட்டு இருந்தேன். இப்போ இங்கால வந்தேன். பாத்தீங்களா? நாங்க போட்ல தான் வந்தோம். போட்ல வந்த வீடியோ எல்லாம் இருக்கு.
கடல் கோட்டை. This is கடல் கோட்டை. கடல் கோட்டை. அங்க பாருங்க, ஜை பாப்பாங்க. ஜயான், ஜயான் தம்பி, கண்ணுமணியா நீங்க விளாடுறீங்களா புள்ள? விளாடுறீங்களா புள்ள? மண்ணு கல்லு விளாடுறீங்களா புள்ள? எங்க வந்துக்கிறீங்க ஜயான்?
தின்னுங்க சப்பானி, போடுங்க சப்பானி, காக்கா வாங்க சப்பானி, சுச்சா போங்க சப்பானி.
ஜயான், ஜயான், கடலுக்கா வந்தீங்க புள்ள?
இங்க பாருடி, இங்க பாருடி,
சிரி சிரிங்க இருக்கா?
இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி,
சரி, கூத்து காட்டுங்க, கூத்து வீடியோ பண்ணட்டும்.
இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க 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 பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி.
போவோம் போவோம் போவோம், கையை கொடுத்தா போவோம்.
என்னவா இது, என்னவா இது?
இங்க
இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி, இங்க பாருடி. முட்டு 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 முட்டு.
மேலேயும் தம்பி மேலேயும் பிடிக்கும், கீழே வந்து விடும். கொடி தம்பிக்கிட்ட மேலே பார்த்துட்டு கீழே விடும். போனேன்.
முடியல சாமி,
வடிவான பூவெல்லாம் பத்திய சோப்பு கலர். தம்பிக்கிட்ட பூவில் பிச்சு
காலையில நிக்க மாட்டேங்குது. காதா
சாமியில காது கொடியில காது. ஆனா பொம்பளை வந்தது அந்த காது. காது குச்சி வடியாய்.
குச்சி போட்டு, காது குச்சி போட்டு.
கடல் கோட்டை. ஜயான், சயான், சயான், என்ன பண்றீங்க?
தம்பி
சயான், ஜயான், இங்க பாரு. தம்பி, தம்பி, சயான், என்னடிமா கடல் கோட்டைக்கா வந்துக்கிறீங்க பிள்ளை?
இங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இந்த
ப்ரொபோஸ் நடக்கு.
ஒரு போட்டோ ஒன்று எடுக்கணும்.
வடிவான பூவெல்லாம்
இந்த
தம்பி தம்பி இந்த இந்த மாமி தின்னுது. சயான் சயான் தம்பி தம்பி
இந்த இந்த இந்த
சயான் கியூட்டா இருக்கிறா.
தின்றானா?
சி அல்ல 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 ஆ ஆ ஆ.
வாயில வச்சா தெரியுமா?
அச்சி பிள்ளை. வாயில வைக்க கூடாது, வாயில வைக்க கூடாது. சயான் இங்க இங்க இங்க.
வாயில வைக்கிறதுக்குமா ஒரு கட்டி தான்.
வடிவான கொடுத்து போட்டு வாங்க அப்படின்னு.
இந்தா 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 காது காது. இந்தா இந்தா சார். இந்தா இந்தா. நின்றணுமே, கொஞ்ச நேரம் நின்றணுமே. இந்தா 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 இந்தா.
வீடெல்லாம் ஒரு மாதிரி ஒண்ணு செஞ்சு ஒப்பரை கணக்கல்வோம்டா.
ஓட்ட ஜங்கி. ஓட்ட ஜங்கி.
அழகா எடுத்து போட்டு ஓட்டு செஞ்செல்லாம் பொம்பளை பேச போறா என்ன இது அப்படின்னு.
உங்களை பார்க்க.